உலக கிரிக்கெட்டுக்கு சிறந்த பங்களிப்பை வழங்கிய ஐசிசியின் ஹால் ஆஃப் ஃபேம் என்ற கிரிக்கெட் விருது எம் எஸ் தோனிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபது இருபது உலக கிண்ணம், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு நாள் உலக கிண்ணம், இரண்டாயிரத்தி பதிமூன்று சாம்பியன்ஸ் ட்ரோபி மூன்று கிண்ணங்களை அணியின் தலைவராக இருந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அத்தோடு துடுப்பாட்டத்தில் டெஸ்ட் போட்டிகள் தொண்ணூறு போட்டிகள் பங்கேற்று நூற்று நாற்பத்தி நான்கு இன்னிங்ஸுகளில் அதிகப்படியாக இருநூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆறு சதங்கள் முப்பத்து ஏழு அரை சதங்களாக நாலாயிரத்து எட்நூற்று எழுபத்தாறு ஓட்டங்களையும் பிடியெடுப்புகள் இருநூற்று ஐம்பத்தாறு ஐம்பத்தாறும் ஸ்டம்ப் முறையில் முப்பத்தெட்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்த காரணமாக இருந்திருக்கிறார். அத்தோடு ஒரு நாள் போட்டிகள் பொறுத்து முன்னூற்று ஐம்பது போட்டிகள் பங்கேற்று இருநூற்று தொன்னூற்று ஏழு இன்னிங்ஸ்களில் ஆட்டமுள்ள அதிகப்படியாக நூற்று எண்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு பத்து சதங்கள் ஐம்பது ஐம்பது ஓட்டங்கள் எழுபத்தி மூன்று அடங்களாக ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு ஐம்பது தசம் ஐம்பத்தேழு என்ற சராசரியோடு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு பிடியெடுப்புகள் முன்னூற்று இருபத்தி ஒன்று, ஸ்டம்ப் முறையில் நூற்று இருபத்தி மூன்று ஆட்டம் இழப்புகள் இலக்க காரணமாக அமைந்திருக்கிறார். இருபது போட்டிகளில் தொண்ணூத்தெட்டு பங்கேற்று எண்பத்தைந்து இன்னிங்ஸ்களில் ஐம்பத்தாறு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து முப்பத்தேழு தசம் அறுபது என்ற சராசரியோடு இரண்டு அரை சதங்களாக ஆயிரத்தி அறுநூற்று பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு ஐம்பத்தேழு பிடியெடுப்புகள் ஐம்பத்து ஏழு ஸ்டம்ப் முறைகள் மொத்தமாக எண்ணூற்று தொண்ணூற்று நான்கு வீரர்களை ஆட்டம் இழக்க செய்ய காரணமாக அமைந்திருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அறிமுகமாகி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விருதுக்கு இரண்டாவதாக ஆஸ்திரேலியாவின் மேத்யூ ஹெய்டன் தெரிவாய் இருந்தார். இவர் நூற்று மூன்று டெஸ்ட் போட்டிகளில் முன்னூற்று எண்பது அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து முப்பது சதங்கள் இருபத்தி ஒன்பது அரை சதங்களாக ஐம்பது தசம் எழுபத்தி மூன்று என்ற சராசரியோடு ஒன்பத் எட்டாயிரத்தி இருநூற்று இருபத்தைந்து ஓட்டங்களையும் நூற்றி இருபத்தெட்டு பிடியெடுப்புகளையும் பிடித்திருக்கிறார். ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் நூற்று அறுபத்தி ஒன்று நூற்று எண்பத்தொரு ஓட்டங்களை அதிகப்படியாக ஆட்டம் இழக்கப்பட்டு கொடுத்து நாற்பத்தி மூன்று தசம் எண்பது என்ற சராசரியோடு பத்து சதங்கள் முப்பத்தாறு அரை சதங்களாக ஆறாயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களையும் அறுபத்தெட்டு பிடியெடுப்புகளையும் பிடித்த இருபது இருபது போட்டிகளை பொறுத்த ஒன்பது போட்டிகள் பங்கேற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து சராசரியாக ஐம்பத்தி ஒன்று தசம் மூன்று என்ற சராசரியோடு நான்கு அரை சதங்களாக முன்னூற்றி எட்டு ஓட்டங்களையும் ஒரு பிடியெடுப்பையும் எடுத்திருக்கிறார். அடுத்ததாக ஆசிம் அம்லா, தென்னாப்பிரிக்காவின் வீரராக இருக்கின்ற இவர் நூற்று இருபத்தி நான்கு போட்டிகளில் முன்னூற்று பதினோரு ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து நாற்பத்தாறு தசம் அறுபத்தி நான்கு என்ற சராசரியோடு நூறு அதாவது சதங்கள் இருபத்தெட்டு அடங்களாக ஐம்பத்தொரு அரை சதங்களாக ஒன்பதாயிரத்தி இருநூற்று எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களையும் நூற்று எட்டு பிடியெடுப்புகள் பிடித்திருப்பதோடு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் நூற்று எண்பத்தொரு போட்டிகளில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து நாற்பத்தொன்பது தசம் நான்கு ஆறு என்ற சராசரியோடு இருபத்தி ஏழு சதங்கள் முப்பத்தி ஒன்பது அரை சதங்களாக எட்டாயிரத்தி நூற்று பதிமூன்று ஓட்டங்களையும் எண்பத்தி ஏழு பிடியெடுப்புகளையும் பிடித்திருக்கிறார். இருபது போட்டிகள் நாற்பத்தி நான்கு பங்கேற்று அதிகப்படியாக தொண்ணூற்றி ஏழு ஓட்டங்களையும் முப்பத்தி மூன்று தசம் ஆறு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் சராசரியோடு ஐந்து அரை சதங்களாக ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஏழு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு தென்னாப்பிரிக்கா வீரர் கிராம் சுமித் இவரும் இந்த விருதுக்கு தெரிவாகியிருக்கிறார் என்பது குறிப்பிட்ட டெஸ்ட் போட்டிகள் நூற்று பதினேழு பங்கேற்று நூற்று எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்தார். நாற்பத்தெட்டு தசம் இருபத்தி ஐந்து என்ற சராசரியோடு இருபத்தி ஏழு சதங்கள் முப்பத்தெட்டு அரை சதங்களாக ஒன்பதாயிரத்தி இருநூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களையும் நூற்று அறுபத்தொன்பது பிடியெடுப்புகளையும் பிடித்திருக்கிறார். ஒரு நாள் சர்வதேச நூற்று தொண்ணூற்றி ஏழு போட்டிகளில் பங்கேற்று நூற்று நாற்பத்தோரு ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து முப்பத்தெட்டு தசம் முப்பத்தி ஏழு தசம் எண்பத்து எட்டு என்ற சராசரியோடு பத்து சதங்கள் நாற்பத்தி ஏழு அரை சதங்களாக அறுபத்தொன்பது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது ஓட்டங்களையும் நூற்று ஐந்து பிடியெடுப்புகளையும் படுகிறார். இருபது போட்டிகள் இருபது போட்டிகளில் முப்பத்தி மூன்று பங்கேற்று எண்பத்தொன்பது ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்த ஆட்டமுள்ள காத்திருந்தபடி முப்பத்தொரு தசம் அறுபத்தி ஏழு என்ற சராசரியோடு ஐம்பது ஓட்டங்கள் ஐந்தினை பெற்றுக் கொடுத்து ஒன் தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். நியூசிலாந்து வீரனான டேனியல் விட்டோரிக்கும் இந்த விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது. நூற்று பதிமூன்று போட்டிகளில் பங்கேற்று நூற்று நாற்பது ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து முப்பது என்ற சராசரியோடு ஆறு சதங்கள் இருபத்தி மூன்று சதங்களாக நாலாயிரத்தி ஐநூற்று முப்பத்தொரு ஓட்டங்களை ஐம்பத்தெட்டு பிடியெடுப்புகளையும் பந்து வீச்சில் ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த அதிகப்படியாக எண்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு முன்னூற்று அறுபத்தி இரண்டு மொத்தமாக விக்கெட்டுகளை வீழ்த்தி ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் இருநூற்று தொண்ணூத்தைந்து ஓட்டங்களை இருநூற்று தொண்ணூத்தைந்து போட்டிகளில் எண்பத்தி மூன்று அதிகப்படியாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து நான்கு அரை சதங்களாக இரண்டாயிரத்தி எழுநூற்று பதினைந்து ஓட்டங்களையும் எண்பத்தெட்டு பிடியெடுப்புகளையும் வீழ்த்தி இருப்பதோடு முன்னூற்று ஐந்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். அவருக்கும் இந்த உயர்விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது. வீராங்கனைகளுக்காக சாரா டெய்லர் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்த விருது கிடைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானைச் சேர்ந்த சனா மீர் என்ற வீராங்கனைக்கும் இந்த விருது கிடைக்கப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.